அடுத்ததாக கௌசல்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, நான் இப்போதான் வந்து முதல் முறை வாக்களிக்க போறேன், அதனால என்னுடைய பேரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக 15 நாளைக்கு முன்னாடி தான் நான் ஃபார்ம் 6 வந்து சப்மிட் பண்ணேன், இப்போ அந்த ஃபார்ம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியோட இன்னும் 2 கேள்வியும் நான் சேர்க்க விரும்புறேன். அருணாச்சலம் அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஏற்கனவே என்னுடைய பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. மூணாவது, நான் வெளிநாட்டில் இருக்க என்னுடைய பேரை வாக்காளர் பட்டியலில் புதுசா சேர்க்கணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. மூணுத்துக்குமே ஒரே பதில் தான். இந்த SIR process என்னைக்கு தொடங்குச்சோ அதுக்கு முன்னாடி எந்தெந்த ஃபார்ம் 6ஓ ஃபார்ம் 8ஓ ஃபார்ம் 7ஓ எதெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் பெண்டிங்ல போடப்பட்டுவிடும். 9 டிசம்பர்ல இருந்து ஜனவரி 8 2026 இந்த காலகட்டத்தை உரிமை கோருதல் மற்றும் ஆட்சேபணம் தெரிவித்தல் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா. இந்த காலகட்டத்துல கௌசல்யா சப்மிட் பண்ண அந்த ஃபார்ம் 6 பரிசீலனைக்கு எடுத்துக்குவாங்க. அப்ப நீங்க வேற ஆதாரங்களை கொடுத்திருப்பீங்க, ஆனா இப்ப நீங்க வேற ஆதாரங்கள் வேற ஆவணங்களை கொடுக்க சொல்லி தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து திரும்பவும் கேட்பாங்க. ஒண்ணு, நீங்க 2002 2005 உங்களுடைய தந்தை தாயினுடைய பேர்கள் இருக்கா அப்படிங்கிறது கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த 13 ஆவணங்கள்ல ஒரு ஆவணத்தை கேட்பாங்க. அப்படி நீங்க சரியாக சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய பெயர் சேர்க்கப்பட்டு விடும். ஏற்கனவே உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தார் இல்லையா, அவருக்கும் சொல்றது இதே தான். உங்களுக்கு அந்த எனிமரேஷன் ஃபார்ம் வீட்டுக்கு வராது. நீங்க என்ன பண்ணணும், 9 டிசம்பர்ல இருந்து ஜனவரி 8 வரைக்குமான காலகட்டத்துக்குள்ள ஃபார்ம் 6 தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அப்ளை பண்ணணும். அதே ஆன்லைன்லயும் அப்ளை பண்ணலாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி நேர்லயும் அப்ளை பண்ணலாம். வெளிநாட்டுல இருக்கவங்களும் ஃபார்ம் 6 ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். அவங்களும் இதே மாதிரியான ஆவணங்களை கொடுக்க வேண்டியது கட்டாயம்.